ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
இது வன்னியர் மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
வன்னிய மக்களுக்கான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
வன்னியர் படையின் ஆர்ப்பாட்டம்.
வன்னியர் படையின் ஆர்ப்பாட்டம்.
மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.
மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.
ஆளவந்தார் நிலத்தின் அபகரிப்பை மீட்டுக் கொடு.
ஆளவந்தார் மீட்டுக் கொடு.
மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.
மீட்டுக் கொடு, மீட்டுக் கொடு.
ஆளவந்தார் நிலத்தின் அபகரிப்பை மீட்டுக் கொடு.
ஆளவந்தார் மீட்டுக் கொடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
ஆளவந்தார் நிலத்தை வன்னியர் வாரித்திடம் கொடுத்திடு.
ஆளவந்தார் கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
ஆளவந்தார் நிலத்தை வன்னியர் வாரித்திடம் கொடுத்திடு.
ஆளவந்தாருடைய வாரிசு வன்னியரிடத்தில் கொடுத்திடு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
அறநிலைத்துறையே வெளியேறு.
அறநிலைத்துறையே வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
வெளியேறு, வெளியேறு.
அறநிலைத்துறையே வெளியேறு.
அறநிலைத்துறையே வெளியேறு.
ஒப்படை, ஒப்படை.
ஒப்படை, ஒப்படை.
வன்னியர் வாரியத்திடம் ஒப்படை.
வன்னியர் வாரிசிடம் ஒப்படை.
ஒப்படை, ஒப்படை.
ஒப்படை, ஒப்படை.
வன்னியர் வாரியத்திடம் ஒப்படை.
வன்னியர் வாரிசிடம் ஒப்படை.
ஆளவந்தார் சொத்து வன்னியரின் உரிமை.
ஆளவந்தார் சொத்து வன்னியருக்கு உரிமை.
தட்டி கேட்பது எங்கள் கடமை.
தட்டி கேட்பது எங்கள் கடமை.
ஆளவந்தார் சொத்து வன்னியர் உரிமை.
வன்னியர் சொத்து வன்னியர் உரிமை.
தட்டி கேட்பது எங்கள் கடமை.
தட்டி கேட்பது எங்கள் கடமை.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
இது வன்னியரின் ஆர்ப்பாட்டம்.
இது வன்னியரின் ஆர்ப்பாட்டம்.
அடிக்காதே, அடிக்காதே.
அடிக்காதே, அடிக்காதே.
வன்னியர் வயிற்றில் அடிக்காதே.
வன்னியர் வயிற்றில் அடிக்காதே.
எடுக்காதே, எடுக்காதே.
எடுக்காதே, எடுக்காதே.
ஆளவந்தார் சொத்தை எடுக்காதே.
ஆளவந்தார் சொத்தை எடுக்காதே.
காத்திடு, காத்திடு.
காத்திடு, காத்திடு.
ஆளவந்தார் சொத்தை காத்திடு.
ஆளவந்தார் சொத்தை காத்திடு.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
இது வன்னியரின் ஆர்ப்பாட்டம்.
வன்னியரின் ஆர்ப்பாட்டம்.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
ஆவணங்களை அழிக்காதே.
ஆளவந்தாரின் சொத்துக்களை
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
ஆவணங்களை அழிக்காதே.
ஆவணங்களை அழிக்காதே.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
ஆளவந்தார் நிலத்தின் ஆக்கிரமிப்பை கைவிடு.
ஆளவந்தார் நிலத்தின் ஆக்கிரமிப்பை கைவிடு.
பயிரிடு, பயிரிடு.
கைவிடு, கைவிடு.
ECR சாலைக்கு ஆளவந்தார் நாயக்கர் சாலை என பெயரிடு.
ECR சாலை ஆளவந்தார் நாயக்கர் என்று பெயரிடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
ஆளவந்தார் நாயக்கர் ஆக்கிரமிப்பை கைவிடு.
ஆளவந்தார் நாயக்கரின் ஆக்கிரமிப்பை கைவிடு.
பயிரிடு, பயிரிடு.
கைவிடு, கைவிடு.
ECR சாலைக்கு ஆளவந்தார் நாயக்கர் என பெயரிடு.
ஆளவந்தார் நாயக்கர் பெயரிடு.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
இது வன்னியரின் ஆர்ப்பாட்டம்.
வன்னியரின் ஆர்ப்பாட்டம்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.